பல்வேறு நாடுகளும் இப்போது பலவிதமான ஆபத்துகளை எதிர்கொள்ளும் நிலையில் ஒட்டுமொத்த பூமியும் எதிர்கொள்ளப் போகும் ஆபத்து குறித்து ஒரு அலர்ட் வெளியாகியுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்த பூமியில் இரண்டு துருவங்களிலும் பனிப்பாறைகள் இருப்பது அனைவருக்கும் தெரியும். பல நூறு ஆண்டுகளாக இந்த பனிப்பாறைகள் அங்கேயேதான் உள்ளது. ஆனால் கடந்த நூற்றாண்டு முதல் இதில் பல மாற்றங்கள் நடந்து வருகிறது. இப்போது நாம் பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் எதிர்கொண்டு வருகிறோம். ஒரு பக்கம் பார்த்தால் திடீர் திடீரென கடுமையான மழை, மற்றொரு புறம் கொரோனா, எலிக்காய்ச்சல் ஆகியவை தீயாக பரவுகின்றது. அதிலிருந்து தப்பினால் அதற்கு அடுத்த சிக்கல் என்று தொடர்ந்து நாம் பல்வேறு பிரச்சனைகளை வரிசையாக எதிர்கொண்டு வருகிறோம். இந்த சூழ்நிலையில் ஆய்வாளர்கள் ஒட்டுமொத்த பூமியையும் அளிக்கக்கூடிய ஒரு பேராபத்து குறித்து எச்சரித்துள்ளார்கள். வட துருவமான arctic பகுதியில் அமைந்துள்ள தீவு கூட்டமான ஸ்வால்பார்ட் என்ற பகுதியில் ஆய்வாளர்கள் எப்போது வேண்டுமானாலும் நம் பூமியை அளிக்கும் ஒரு வெடிகுண்டையை கண்டுபிடித்துள்ளார்கள் என்று கூறுகிறார்கள். அங்கே அடியில் பல லட்சம் கனமீட்டர் பரப்பளவில் methane புதைந்திருக்கிறதாம். இந்த methane என்பது ஒரு பசுமை இல்ல வாயுவாகும். இது கார்பன் டை ஆக்சைடை விட நம் புவி வெப்பமடைதலை கணிசமாக அதிகரிக்க செய்யும் திறன் கொண்டதாகும். நம் பூமி ஒரு சில டிகிரி வெப்பமடைந்தாலும் கூட அது பூமியில் இருக்கும் மனிதர்கள் தொடங்கி பல்வேறு உயிரினங்களையும் அளிக்கும் ஆபத்து உள்ளதாம். இது குறித்து ஸ்வால்பார்ட் ஆய்வாளர் டாக்டர் தாமஸ் கூறுகையில், இங்கே அடியில் methane மிகவும் அளவுக்கு அதிகமாக உள்ளது. ஸ்வால்பார்டில் கீழே உள்ள சில பகுதிகளில் பனி அதிகமாக உள்ளது. அவை methane வெளியே வர விடாமல் சீல் செய்கிறது. ஆனால் மலைப்பகுதிகளில் குறைவான பனிக்கட்டிதான் உள்ளது. அங்கிருந்து methane ஈஸியாக எஸ்கேப் ஆகும் அபாயம் உள்ளது. அப்படி ஒரு வேளை methane வெளியானால் புவி வெப்பமயமாதல் அதிகரிக்கும் என்று கூறுகின்றார். மேலும் இப்போது மற்றொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஸ்வால்பார்ட் என்ற இந்த பகுதியில் மட்டும் அடியில் methane இருப்பு இல்லையாம். மாறாக arctic பகுதி முழுக்க methane இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இப்போது பனி அதிகம் இருப்பதால் methane லீக் ஆவது குறைவாக உள்ளது. ஒருவேளை பனிப்பாறைகள் வேகமாக உருகினால் இங்கிருந்து வெளியாகும் methane அளவு அதிகரிக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். பொதுவாக பெர்மாஃப்ராஸ்ட் தான் பூமிக்கு அடியில் இருக்கும் methane வருவதை ஓரளவிற்கு சீல் செய்து வைக்குமாம். இந்த பெர்மாஃப்ராஸ்ட் என்பது குறைந்தபட்சம் 2 வருடங்கள் தொடர்ந்து உறைந்த நிலையில் இருக்கும் நிலமாகும். இந்த புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட மற்ற காரணங்களால் இந்த பெர்மாஃப்ராஸ்ட் உருகும் நிலையில் அதுவும் methane லீக்காக காரணமாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் காலநிலை மற்றும் பூமிக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இது காட்டுகிறது. அதாவது இந்த பூமி வெப்பமயமாதல் காரணமாக பனிக்கட்டிகள், பெர்மாஃப்ராஸ்டுகள் உறைகிறது. இவை பூமியில் புதைந்துள்ள பசுமை இல்ல வாயுவான மீத்தேனை லீக் செய்யுமாம். அப்படி லீக் ஆனால் அது மேலும் மேலும் இந்த பூமியை வெப்பமானதாக மாற்றுகிறது. இப்படி நடந்தால் பல உயிரினங்கள் அழியும் பேராபத்து உள்ளது என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.